Hello friends, welcome to my channel. இந்த உலகத்தில் மனிதன் எத்தனை முறை சிரித்தாலும் வாழ்க்கை அவனை ஒரு முறை அல்ல, பல முறை நின்று யோசிக்க வைக்கிறது. நான் சரியா செய்கிறேனா? இந்த முடிவு என் வாழ்க்கையை எங்கே கொண்டு போகும்? இதன் விளைவு என்ன என்ற கேள்விகள் ஒரு நாள் இல்லையெனில் இன்னொரு நாள் ஒவ்வொருவரின் மனத்திலும் எழாமல் இருக்காது. அந்த தருணத்தில் மனிதன் வெளியில் இல்லை, அவன் உள்ளேதான் போராடுகிறான். அந்த உள்போராட்டமே உண்மையான போர்க்களம். இதே மனித மனப்போராட்டத்தில்தான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு உலகின் மிகப்பெரிய ஞான நூல்களில் ஒன்றான பகவத்கீதை பிறந்தது. பகவத்கீதை பிறந்த இடம் ஒரு கோவில் அல்ல, ஒரு காடு அல்ல, அமைதியான ஆசிரமமும் அல்ல. அது பிறந்த இடம் ஒரு உண்மையான போர்க்களம். அந்த போர்க்களத்தின் பெயர் குருக்ஷேத்திரம். இரண்டு பேரரசுகளும் இரண்டு தரப்புகளும் ஆயிரக்கணக்கான வீரர்களும் நேருக்கு நேர் நின்ற அந்த இடத்தில் ஆயுதங்களைக் காட்டிலும் கனமான ஒன்று இருந்தது. அது மனித மனத்தின் குழப்பம். அந்த குழப்பத்தின் நடுவேதான் கீதை ஒரு உரையாடலாக வெளிப்பட்டது. அந்த உரையாடலின் மையத்தில் நின்ற மனிதன் ஒரு தேவனோ அல்லது சாதாரண மனிதனோ அல்ல, இரண்டுக்கும் இடைப்பட்டவன். அவன் ஒரு மாபெரும் வில்லாளி, ஒரு சிறந்த போர்வீரன். ஆனால் அந்த தருணத்தில் அவன் ஒரு சாதாரண மனிதன் போலவே நடுங்குகிறான். அவன் பெயர் அர்ஜுனன். தன் முன்னால் நின்று இருப்பவர்கள் பகைவர்கள் அல்ல, தன் சொந்த உறவுகள், தாத்தா, மாமா, ஆசான், சகோதரர்கள். அவர்களை எதிர்த்து ஆயுதம் எடுப்பதே அவனுக்குள் பெரும் சுமையாக மாறுகிறது. அவன் கையிலிருந்த காந்தீவம் கீழே சரிகிறது. அவன் உடல் நடுங்குகிறது. மனம் முழுவதும் கேள்விகள். அந்த தருணத்தில் அர்ஜுனன் கேட்கிற கேள்வி மிக எளிதானது, ஆனால் அதீத ஆழமானது. இவர்களை கொன்று நான் வெற்றி பெற்றால் என்ன பயன்? இந்த இரத்தத்தின் மேல் கட்டப்படும் அரசியல், செல்வம், அதிகாரம் எல்லாம் எனக்கு எதற்கு? இந்த ஒரு கேள்வியில்தான் முழு பகவத்கீதையின் விதை இருக்கிறது. ஏனெனில் இதே கேள்வியை இன்று ஒவ்வொரு மனிதனும் கேட்கிறான். வேலைக்காக குடும்பத்தை இழப்பது சரியா? பணத்துக்காக நியாயத்தை விட்டுக் கொடுப்பது சரியா? சமூகத்துக்காக நம்மை அழித்துக் கொள்வது சரியா? அர்ஜுனன் கேள்வி கேட்கும் அந்த நிமிடம் உண்மையில் நாமே நின்று இருக்கும் நிமிடம். அந்த குழப்பத்தின் நடுவே அமைதியாக நின்றவர்தான் கிருஷ்ணன். அவர் உடனே போர் செய் என்று சொல்லவில்லை. அவர் முதலில் அர்ஜுனனின் மனதை பார்த்தார், அவனின் பயத்தை உணர்ந்தார். கிருஷ்ணன் இங்கே ஒரு கட்டளையிடும் கடவுள் அல்ல, ஒரு மனநல ஆலோசகர் போல, ஒரு ஆசான் போல, ஒரு வழிகாட்டி போல பேசுகிறார். அவர் அர்ஜுனனுக்கு சொல்வது ஒன்றே, உன் துயரம் தவறு அல்ல, ஆனால் அந்த துயரத்தில் சிக்கிக் கொண்டால் நீ உன் கடமையை மறந்து விடுவாய். பகவத்கீதையின் முதல் பெரிய பாடம் கர்மயோகம். மனிதன் வாழ்வில் செய்ய வேண்டியது செயல் மட்டுமே, அதன் பலனை பற்றி கவலைப்படுவது அவனின் வேலை அல்ல என்று கிருஷ்ணன் தெளிவாக சொல்கிறார். இந்த மனிதன் அதிகமாக பயப்படுவது தோல்வியை அல்ல, தோல்வியின் விளைவுகளை. என்ன ஆகும், மக்கள் என்ன சொல்வார்கள், வாழ்க்கை எங்கே போகும் என்ற பயமே அவனை முன்னே நகரவிடாமல் தடுக்கிறது. ஆனால் கீதை சொல்வது சரியானதை செய், அதன் முடிவை இயற்கைக்கு விட்டுவிடு என்பதே. இந்த ஒரு வரி வாழ்க்கையின் பாதி சுமையை இறக்கிவிடும். அடுத்து கிருஷ்ணன் அர்ஜுனனை இன்னொரு ஆழமான நிலைக்கு கொண்டு செல்கிறார். நீ யார் என்ற கேள்வி. நீ இந்த உடலா, இந்த பேரா, இந்த உறவுகளா, இல்லை இந்த நினைவுகளா? இல்லை என்று அவர் சொல்கிறார். நீ ஆத்மா. உடல் அழியும், உறவுகள் மாறும், பெயர் மறையும், ஆனால் ஆத்மா நிலைத்தது. இந்த ஞான யோகம்தான் மனிதனின் மரண பயத்தை உடைக்கிறது. நான் அழிந்து விடுவேனா என்ற பயமே மனிதனை பல தவறுகளுக்கு தள்ளுகிறது.
ஆனால் நான் இந்த உடல் மட்டும் இல்லை என்ற உணர்வு வந்தால் வாழ்க்கையை பார்க்கும் பார்வையே மாறிவிடுகிறது. இதற்கு பிறகு கீதை பக்தி யோகத்தை முன்வைக்கிறது. எல்லாவற்றையும் அறிவால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியாது. சில நேரங்களில் மனிதன் சரணடைந்தே ஆக வேண்டும். இது அடிமைத்தனமல்ல, இது மன அமைதி. எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படை என்று கிருஷ்ணன் சொல்வது பொறுப்பை கைவிடச் சொல்வதில்லை, மாறாக உன் செயலை முழுமையாக செய்து அதன் பாரத்தை மனதில் ஏற்றிக்கொள்ள வேண்டாம் என்பதே. பகவத்கீதை பதினெட்டு அத்தியாயங்களாக விரிகிறது. அந்த பதினெட்டு அத்தியாயங்களும் ஒரு மனித மனத்தின் பயணமே. பயத்தில் தொடங்கி புரிதலில் நகர்ந்து தெளிவில் முடியும் ஒரு உள்பயணம். அதனால் கீதை ஒரு மத நூல் மட்டுமல்ல, அது ஒரு மன வளர்ச்சி கையேடு. அது அரசர்களுக்கும் பொருந்தும், சாதாரண மனிதனுக்கும் பொருந்தும், போர்க்களத்தில் இருப்பவருக்கும் அலுவலகத்தில் இருப்பவருக்கும் பொருந்தும். இன்று நாம் வாழும் உலகம் வெளியில் அமைதியாக தெரிந்தாலும் உள்ளே நிறைய போர்க்களங்களை வைத்திருக்கிறது. வேலை அழுத்தம், பணப்பிரச்சனை, உறவுச் சிக்கல்கள், எதிர்கால பயம், மன அழுத்தம், தனிமை, இவை எல்லாவற்றுக்கும் கீதை ஒரே பதிலை சொல்கிறது. உன் கடமையை செய், உன் மனதை கட்டுப்படுத்து, நீ தனியாக இல்லை. இந்த நம்பிக்கைதான் கீதையின் உயிர். இந்த முழு ஞான உரையாடல் மகாபாரதம் என்ற மாபெரும் இதிகாசத்தின் நடுவே இடம்பெறுகிறது. ஆயிரக்கணக்கான கதைகள், அரசியல், போர்கள், சதி, வீரியம் அனைத்துக்கும் நடுவே கீதை ஒரு அமைதியான இதயத்துடிப்பு போல இயங்குகிறது. மகாபாரதத்தின் இதயம் கீதை என்றால் அது மிதையல்ல. ஏனெனில் அந்த எழுநூறு சுலோகங்கள் எழுநூறு வாழ்க்கை பாடங்களை தன்னுள் வைத்திருக்கின்றன. இறுதியில் பகவத்கீதை நமக்கு சொல்லும் மிகப்பெரிய உண்மை என்னவென்றால், வாழ்க்கை ஒரு போர்க்களம்தான். அந்த போர்க்களத்தில் நாம் எல்லோரும் அர்ஜுனங்கள். நம்முள் இருக்கும் கிருஷ்ணன் தான் நமக்கு வழிகாட்ட வேண்டும். ஆயுதங்களால் அல்ல, ஞானத்தால் தான் அந்த போரில் வெற்றி பெற முடியும். போர்க்களத்தில் பிறந்த அந்த ஞானம் காலங்களை கடந்து இன்றும் மனித மனங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் பகவத்கீதை படிக்கப்படுவதில்லை, அது அனுபவிக்கப்படுகிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு கூட சந்திக்கிறேன். நன்றி.